அன்புக்குரிய மரியாதைக்குரிய தென்காசி மாவட்ட மக்களுக்கும் அண்ணன் மோகன்தாஸ் அவர்களுக்கும் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். இங்க இந்த மண் பாத்தீங்கன்னா எத்தனையோ பெருந்தலைவர்களை பார்த்திருக்காங்க. பேரறிஞர் அண்ணா பார்த்திருக்கோம், பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை பார்த்திருக்கோம், நம்ம தேசத்துக்காக போராடக்கூடிய வ உ சிதம்பரம் பிள்ளையை பார்த்திருக்கோம், அவர்களை பார்த்திருக்கோம். அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர், சுப்பிரமணிய பாரதி, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நம்ம பார்த்திருக்கோம். அழகர் முத்துக்கோன், அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்திருக்கோம். அந்த வரிசையில நம்மளுக்கு சமத்துவம் சமத்துவமா நடந்து கொண்ட ஒரே ஒரு தலைவர் சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய அப்புறம் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் தமிழ்நாட்டு மண்ணுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கு அப்புறம் நம்மளுக்காக, அதுவும் பெண்களுக்காக, முக்கியமா தாய்மார்களுக்கு பார்த்து பார்த்து ஏகப்பட்ட திட்டங்கள் பெண்களுக்காக கொண்டு வந்தாங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் சொல்லி கடைசி மூச்சு வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க. அதே பாதையில் நம்மளோட அவரோட பணிகள், அம்மாவோட பணிகள் எதுவும் நிறுத்தாம அப்படியே பெண்களுக்கு என்ன உரிமையோ அதை அப்படியே தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே கொடுத்துட்டு இருந்தாங்க. எதுவும் நிறுத்தாம அப்படியே அம்மாவோட கனவை அப்படியே நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்மளோட புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு அவரோட நம்மளோட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓட வெற்றி வேட்பாளர், கூட்டணி கட்சிகள் எத்தனையோ பேர் நம்மளுக்கு வந்திருக்காங்க. தேமுதிக கேப்டனோட கட்சி நம்மளுக்கு நம்மளோட வந்திருக்காங்க. எஸ்டிபிஐ நம்மளோட வந்திருக்காங்க. இதுதான் உண்மையான சமூக நீதி. புதிய தமிழகம் நம்மளோட வந்திருக்காங்க.
பெருந்தலைவர் மக்கள் கட்சி நம்மளோட வந்து இணைந்திருக்காங்க. அப்படிங்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு சமத்துவமான நல்ல கட்சி அப்படின்னு நான் சொல்லுவேன். நல்ல கூட்டணி. அதுல நம்மளுக்கு வெற்றி வேட்பாளரா ரெட்டலை சின்னத்துல நம்மளோட ஐயா டாக்டர் ஐயா கிருஷ்ணசுவாமி அவர்கள் நம்மளுக்காக வேட்பாளரா வந்து நிக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் நம்மளுக்கு, அவரு நம்மளுக்கு பொக்கிஷமா கிடைச்சிருக்காரு ஒரு வேட்பாளரா அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அவரோட உழைப்பு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வாட்டி தென்காசிக்காகவே குரல் கொடுத்திருக்காரு. நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். அவர் இப்ப மட்டும் இல்ல, எனக்கு வந்து எத்தனையோ பிரச்சனைகள் எனக்கு சொந்தமா எனக்கு வரும்போது கூட எனக்காக முதல்ல ஐயா தான், எனக்கு கிருஷ்ணசாமி ஐயா தான் எனக்கு வந்து குரல் கொடுத்தாங்க, எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அம்மா கவலைப்படாத, நொடிஞ்சு போயிடாத, எந்த நொடியும் நீ நம்ம நொடிஞ்சு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையே தெரியுது அவருக்கு பெண்கள் மேல எவ்வளவு ஒரு அக்கறை, தாய்மார்கள் மீது எவ்வளவு மரியாதை அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு படிச்ச வேட்பாளர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. அதாவது நீங்க எப்போ வேணா போன் பண்ணி கூப்பிட்டாலும் அவங்க நம்மளுக்காக வந்து உழைக்கக்கூடிய ஒரு வேட்பாளர். எப்ப வேணா போன் பண்ணி கூப்பிடலாம், எப்ப வேணா ரீச் பண்ணலாம். அவர் வந்து எல்லாரையும் சமமா நடத்தக்கூடியவர் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எதுக்கும் குரல் தைரியமா கொடுக்குவார் கொடுப்பார் நம்மளோட வெற்றி வேட்பாளர். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, எதிரில இன்னொரு டாக்டர் நிக்கிறாங்க. என்னதான் நின்னாலும் இந்த திருட்டு திமுகவை அவங்களால பண்ற தப்புகளை கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்க முடியுமா? டாஸ்மாக பத்தி அவங்க கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. கேட்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதே மாதிரி இன்னைக்கு போதைப் பொருள் ஏராளமாயிடுச்சு. போதைப் பொருள் வந்து அதுவும் திமுக ஆட்சியில ஜாஃபர் சாதிக்கின்ற ஒருத்தரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நிர்வாகி ஆக்கியிருக்காங்க அவங்க கழகத்துல. இது நியாயமா? இதனால யார் பாதிக்கப்படுறாங்க? அதிகமா பாதிக்கப்படுறது பெண்கள் தான். பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. டாஸ்மாக்னாலேயும் போதை பொருள்னாலையும் பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா வன்முறை, பெண்களுக்கு எதிராக வன்முறை, பெண்களுக்கு பாலியல் ரீதியா சீண்டல், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் டாஸ்மாக்கும் போதை பொருளும் தான்.
இது வந்து எதிர்க்க எதிர்கட்சி எதிர்கூட்டணி வந்து குரல் கொடுத்து கேட்குமா? கேட்க மாட்டாங்க. ஆனா ஐயா தைரியமா, கிருஷ்ணசாமி ஐயா தைரியமா நம்மளுக்காக குரல் கொடுக்க கூடாது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ரூபாய்ன்றது உங்களோட உரிமை தொகை, இல்லைன்னா அது கூட கிடைக்காம போயிடும். ஆனா அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எல்லாருக்கும் கிடைக்கல. அந்த ஆயிரம் ரூபாய் சிலருக்கு கிடைக்குது, சிலருக்கு வந்து போக மாட்டேங்குது. சிலர் முதியோர் முதியோர் திட்டத்துல வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது இல்ல. சில பேருக்கு தகுதி இல்ல. ஒரு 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 அட்டைக்கு ஒருத்தருக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய். அந்த மாதிரி ஏகப்பட்ட தகுதி இருக்கா தகுதி இருக்கா பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்கிறாங்க. இது நம்ம திருப்பி கேட்கணும்ல, அவங்களுக்கு தகுதி இருக்கா நம்மள தகுதி பாக்குறதுக்கு? ஆனா இதெல்லாம் இதெல்லாம் வந்து எதிர்கட்சியில இருக்கிற வேட்பாளர் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் வச்சு நம்ம வந்து சொத்து வரி எவ்வளவு கட்ட முடியும் பெண்கள்? இல்லைன்னா வந்து நம்ம தினதோறும் வாங்குற பொருட்கள் நீங்க எடுத்து பாருங்க, என்ன விலை? அந்த அந்த விலைக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபாய் என்ன என்ன நடக்கும்? ஒண்ணும் நடக்காது. இன்னைக்கு கேஸ் விலை அப்படி ஏறிடுச்சு, கேஸ் விலை அப்படி ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு. இப்ப வந்து சும்மா எலெக்ஷனுக்காக வந்து மத்திய அரசு சும்மா குறைச்சிருக்காங்க. அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படி டபுள் மடங்கு ஆயிரும். இதெல்லாம் நாடகம். இது எத்தனை நாள் இந்த நாடகம் நடக்கும்? சோ அதனால மக்கள் எல்லாருமே விழிச்சுக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பெண்கள் மிக முக்கியமா பெண்கள் விழிச்சுக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாமே பாதிக்கப்படுறது வந்து பெண்கள் தான். ஏன்னா அம்மா நம்மளுக்காக பார்த்து பார்த்து கொடுத்த ஒரு விஷயம் தாலிக்கு தங்கம். இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் என்ன விலை? ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் எங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் எங்க? இன்னைக்கு பெண்கள் படிச்சு முடிச்ச அப்புறம் அவங்க கல்யாணத்துக்காக ஒரு தொகை வச்சிருந்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. காலேஜ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு தொகை வச்சிருந்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. பெண்கள் அதுக்காகவே படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது ஒரு வளர்ச்சி. இதுவரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சியும் உரிமையும் பெற்று தந்தது. இது மறுப்பாங்களா யாராவது? மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்க அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. எதுக்கு வர்றாருன்னே நமக்கு தெரியல. வந்துட்டு அவர் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சியும் தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சியும் உறுதியும் கொண்டு வந்தது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மா தான் சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இதனால அவங்களுக்கு வாக்கு கிடைக்கும். அதெல்லாம் வாக்கு கிடைக்காது. மோடியா லேடியான்னு கேட்டாங்க. இன்னைக்கு நம்மளோட ஐயா எடப்பாடியார் மோடியா உங்களை நீங்க துண்டு பீடியா கூட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால ஒரே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு ஐயா வந்து குற்றாலம் நம்மளுக்கு இருக்காங்க இருக்கு, சுற்றுலா சுற்றுலா ஒரு இது வந்து டெவலப் பண்ணக்கூடிய விஷயம். அது அவ்வளவு சுற்றுலால இருந்து யார் யாரோ ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து அவங்கள பார்த்து ரசிக்கக்கூடிய விஷயம். எல்லாம் வளர்க்கணும். வளர்த்தாங்களா? இது வரைக்கும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து வென்றவங்க இது வரைக்கும் பார்த்திருக்காங்களா? எதுவும் பார்த்தது இல்ல. வரும்போது ரோடு பாக்குறேன், அப்படியே நாஸ்தியா இருக்கு, நாஸ்தியா இருக்கு, ரோடுல வர முடியல. மணல் கொள்ளை, மணல் கொள்ளை, எதுவுமே இல்ல. வேலை வாய்ப்பு இல்ல, வேலை வாய்ப்பே கிடையாது. நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு ஐயா வந்து கிருஷ்ணசாமி ஐயா சொல்லியிருக்காங்க, அவர் வென்றதுக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்னா அறுநூறு ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ஒண்ணு மட்டும் நல்லா நினைச்சுக்கோங்க, திட்டங்கள் உங்களுக்கு வந்து சும்மா அறிவிக்கிறது மட்டும் திட்டங்கள் இல்ல, அறிக்கை கொடுக்கறது மட்டும், வாக்குறுதி கொடுக்கறது மட்டும் பத்தாது. அது நடைமுறை செய்யறது ஒரே ஒரு கட்சி மட்டும்தான், அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அந்த வகையில உங்க எல்லார்கிட்டையும் ஒரே ஒரு விஷயம் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க சிந்திச்சு மக்கள் இதுக்கப்புறம் வந்து ஏமாந்து போக கூடாது. ஏமாந்து போகாம தயவு செஞ்சு உங்க எல்லாரும் கெஞ்சி கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான். ரெட்டலை சின்னம் நம்மளோட வெற்றி வேட்பாளர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.